ஒரு நாள் ஒரு காட்டில் பறவைகள் சந்தோஷத்தில் இருந்தன. அப்போது அங்கு வந்த பறவைகளின் தலைவன் வருகிற மாதம் சரியான மழை காரணமாக எல்லோரும் கவனமாக இருக்கவும் தேவையான உணவுகளை சேகரிக்கவும் மற்றும் வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். பறவைகள் யாவரும் தலைவனின் பேச்சைக் கேட்டு செயல்படுத்தத் தொடங்கினார்கள். ஆண் பறவை உணவு தேடிச் செல்ல பெண் பறவை வீடுகளை சரி பார்த்தன. அப்போது ஒரு பறவை மாத்திரம் தலைவனின் சொல்லை மதிக்காமல் யார் செய்வதையும் கண்டுக்காமலும் இருந்தது. அங்கே மற்றொரு பறவை வந்து ஏன் நீ இவ்வாறு இருக்கிறாய்? உனது வீடு மிகவும் மோசமாக உள்ளது. அதனை சீர் செய்யலாம் தானே என்று சொல்லியது. அப்போது அந்த பறவை எனக்கு யாரும் புத்தி சொல்லித் தரத் தேவையில்லை என்று கூறியது. மற்ற பறவை நீ எப்படியோ கஷ்டப்படப் போகிறாய் என்று கூறிவிட்டுச் சென்றது. அப்படியே ஒரு வாரம் கழிந்தது. மழைக்காலம் தொடங்கியது. எல்லா பறவைகளும் மிகவும் சந்தோஷமாக தங்களது வீட்டில் இருந்தனர். ஒரு நாள் பலத்த காற்று வீசியது. அப்போது அந்த காற்றில் எல்லா பறவைகளும் பாதுகாக்கப்பட்டு எந்த சேதமும் இல்லாமல் இருந்தன. அந்த ஒரு பறவையின் வீடு மட்டும் காற்றோடு காற்றாக பறந்தது. அப்போது மிகவும் கஷ்டப்பட்டு தனது வீட்டை சீர் செய்ய அந்த பறவை முடிவெடுத்தது. மிகவும் சிரமப்பட்டு தனது வேலையை செய்யத் தொடங்கியது. மழை பெய்யும் காரணத்தால் அந்த பறவையால் அதன் வீட்டை தனியாக செய்ய முடியவில்லை. உடனே தலைவரை சந்திக்க சென்றது. அப்போது தலைவனை சந்தித்து என்னை மன்னித்து விடுங்கள் தலைவரே. உடனே தலைவர் நான் ஏன் உன்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டது. இல்லை, நீங்கள் கூறியதை நான் பொருட்படுத்தவில்லை. ஆகவே இன்று எனது வீடு இல்லை, எனது உறவுகள் யாரும் என்னை மதிக்கவில்லை. தலைவர் உடனே இதற்கு என்ன காரணம் என்று நீ கருதுகிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த பறவை என்னுடைய பொறுப்பின்மைதான் காரணம் என்றது. கற்றல்: வெள்ளம் வரும் முன் அணை கட்ட வேண்டும்.
Ha ha ha.